உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அனைவருக்கும் வணக்கம்.
அன்பான துலாம் ராசி நேயர்களே, தை மாதம் பிறந்தாச்சு, எனக்கு இன்னும் நல்ல காலம் பிறக்கலையே அப்படின்னு காத்துட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல காலம் பிறக்கப் போகிறது. தை பிறந்தால் வழி பிறக்கும். அதுபோல துலாம் ராசிக்காருடைய வாழ்க்கையில் இனி வருவது எல்லாமே வசந்த காலம்தான். உங்களுடைய ராசியின் நாயகன் சுக்கிர பகவான் ஒரு ஆடம்பரமான கிரகம், கலைகளுக்கெல்லாம் அதிபதி, அசுரர்களுடைய தலைவர். அப்படிப்பட்ட சுக்கிரனினுடைய அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த ஆண்டு ஆரம்பத்திலிருந்தே ஒரு நல்ல பலன்கள் கிடைத்திருக்கும். பல வருடங்களாக போராடி தவித்துக் கொண்டிருந்த ஒரு விஷயம் உங்களுடைய மனதிற்கு நல்ல மகிழ்ச்சியை தரும். என்னுடைய வாழ்க்கையில இது நடக்கவே நடக்காதா, எப்ப நடக்கும் அப்படின்னு வெகு நாட்களாக, வெகு மாதங்களாக, வெகு வருடங்களாக காத்திருந்த ஒன்று கண்டிப்பாக இந்த மாதத்திலிருந்து உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய மனம் மகிழக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல செய்தி இந்த தை மாதத்தில் கிடைக்கும். துலாம் ராசிக்காரர்கள் உடலாலும் மனதாலும் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. உங்களுடைய கஷ்டம் எல்லாம் முழுவதும் தீரப்போகிறது. பல மருத்துவ செலவுகள் செஞ்சிட்டு இருப்பீங்க. ரொம்பவே பணம் விரயமாயிருக்கும். இது எல்லாமே சரியாகிற அளவுக்கு இந்த தை மாதம் உங்களுக்கு அமைய போகிறது. உங்களுடைய உடல் ஆரோக்கியம் வலுப்பெறும். அதனால துலாம் ராசிக்காரர்கள் உடல் நலன்ல இருக்கக்கூடிய பாதிப்புகளை நினைச்சு வருந்த வேண்டாம். ஆட்டோமேட்டிக்கா தை பிறந்த உடனே எல்லாமே உங்களுக்கு நன்மையாகவே நடக்கும். பல அற்புதங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நிகழும். அதுக்கு அடுத்தபடியா மனசை போட்டு ரொம்பவே வருத்திட்டு இருப்பீங்க. மன கஷ்டத்துடனே இருப்பீங்க. எப்படி இதை நான் சமாளிக்க போறேன், என்னால இதை எப்படி சமாளிக்க முடியும், இப்படியெல்லாம் யோசிச்சுட்டு இருப்பீங்க. இது எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும். இப்பொழுது நீங்க கஷ்டப்பட்டாலும் பின்னாடி உங்களுக்கு ஒரு நல்ல சந்தோஷமான வாழ்க்கை இருக்கு. நீங்க பட்ட கஷ்டம் எல்லாத்துக்கும் இந்த மாதம் ஒரு நல்ல பலன் கிடைக்க போகுது. துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல இருந்து எல்லாமே நல்லபடியாகவே நடக்கும். இந்த தை மாதத்தில் இருந்து உங்களுக்கு நடப்பவை அனைத்தும் நன்மையாகவே இருக்கும். துலாம் ராசிக்காரர்கள் எதை நினைச்சும் கவலைப்பட வேண்டாம். ரிலாக்ஸா இருங்க, பொறுமையா இருங்க, எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். பொறுமை மட்டும்தான் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். நீங்க மட்டும் கொஞ்சம் பொறுமையா நிதானமா இருந்தா முழுமையான வெற்றியை அடையலாம். நீங்கள் நினைத்ததை எளிமையான முறையில் பெறலாம்.
அதனால கோவப்படாதீங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க. உங்களுடைய மனம் கஷ்டப்படுற அளவுக்கு, உங்களை கோவப்படுத்துற அளவுக்கு ஒரு சில செயல்கள் எல்லாம் நடக்கலாம். ஆனா அது உங்களை பாதிச்சிடக்கூடாது. அப்படி நடக்கும் பொழுது நீங்க பொறுமையா நிதானமா யோசிச்சா ஒரு நல்ல வழி பிறக்கும். அதை விட்டுட்டு உடனே கோவப்பட்டு கத்துறது, இல்ல வேற ஏதாவது செய்யறது, இந்த மாதிரியான காரியங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பா பாதிப்பு உங்களுக்கு தான். இந்த தை மாதத்துல நான் உணர்த்துறது என்னன்னா, துலாம் ராசிக்காரர்கள் ரொம்ப ரொம்ப பொறுமையா இருக்கணும். அப்படி மட்டும் பொறுமையா இருந்து பாருங்க, எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாகவே நடக்கும். குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் நிதானமா முடிவெடுங்க. எடுத்தோம் கவுத்தோம்னு முடிவெடுக்க வேண்டாம். யாரையும் கேட்க வேண்டாம். பொறுமையா நீங்களே யோசிச்சு ஒரு நல்ல முடிவா எடுங்க. இது நாள் வர கணவன் மனைவி பிரிந்திருக்கலாம். இந்த தை மாதத்துல இருந்து ஒன்று சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அதாவது உங்க மேல தவறு இருக்கா, அவங்க மேல தவறு இருக்கா, இது எல்லாத்தையுமே பார்க்க வேண்டாம். நடந்தது எல்லாம் நடந்து முடிந்ததாகவே இருக்கட்டும். நீ நடப்பவை மட்டும் நன்மையாகவே நடக்கட்டும் அப்படின்னு நினைச்சு உங்களுடைய வாழ்க்கையை ஏத்துக்கங்க. அதாவது நீங்க தப்பு பண்ணியிருந்தாலும் சரி, இல்ல உங்களுடைய பார்ட்னர் தப்பு பண்ணியிருந்தாலும் சரி, கொஞ்சம் பொறுமையா யோசிச்சு விட்டு கொடுங்க. எல்லாமே உங்களுக்கு நன்மையாகவே நடக்கும். விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவதில்லை. பல விஷயங்கள் துலாம் ராசிக்காரர்கள் விட்டு கொடுத்திருப்பீங்க. ஆனா அதற்கான பலனை கண்டிப்பா இந்த தை மாதத்துல நீங்க அனுபவிப்பீங்க. நீங்கள் எண்ணிய காரியங்கள் அனைத்தும் கைகூடும். அதுக்கு அடுத்தபடியா பார்த்தா குழந்தை வரத்துக்காக பல வருடங்களாக ஏங்கி தவித்துக் கொண்டிருப்பீங்க. பல ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க. அதற்கான ஒரு நல்ல ரிசல்ட்டை இந்த தை மாதத்துல உங்களுக்கு கிடைக்க போகுது. எதிர்பார்த்தபடியே நீ நினைச்சபடியே குழந்தை வரமானது அந்த கடவுளினுடைய அருளால உங்களுக்கு கிடைத்தே தீரும். தமிழ்முக கடவுளான அந்த முருகப் பெருமானே உங்களுக்கு மகனாக வந்து பிறப்பார். அதற்கான ஒரு நல்ல செய்தி இந்த தை மாதத்திலிருந்து உங்களுக்கு கிடைக்கும்.
வருமானத்தை பொறுத்தவரை எப்பயும் போலவே இருக்கும். இது நாள் வர உங்களுக்கு வருமானமே இல்லாம இருந்திருக்கலாம். ஆனா தை மாதத்துல இருந்து ஏதாவது ஒரு வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். பண வரவு நன்றாக இருக்கும். தொழிலை பொறுத்தவரை ஒரு நல்ல தொழில் உங்களுக்கு அமையும். தொழிலில் இருந்த பிரச்சனைகள், போராட்டங்கள் இது எல்லாமே தீரும். நல்லபடியான ஒரு தொழில் இந்த தை மாதத்துல இருந்து உங்களுக்கு அமைய போகுது. சனி பகவான் அஞ்சாம் இடத்துல பஞ்சம ஸ்தானத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்றிருக்காரு. சனி பகவான் அஞ்சாம் இடத்துல ஆட்சி பலம் பெறக்கூடிய காரணத்தால கண்டிப்பா உங்களுக்கு நல்ல பலன்களை தான் வழங்குவார். சனியினுடைய தாக்கம் உங்களுக்கு இருக்காது. ஏன்னா துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்பொழுதுமே சனி பகவான் முழுமையான நற்பலன்களை வழங்குவார். இப்ப வேற சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்காரு. உங்களுடைய ராசிநாதனான சுக்கிர பகவானும் சனி பகவானும் நெருங்கிய நண்பர்கள். அதனால துலாம் ராசிக்காரர்களுக்கு சனியினுடைய தாக்கம் இருக்காது. ஒரு நல்ல பலன்களை நீங்க அடைந்தே தீருவீர்கள். அதுக்கு அடுத்தபடியா பார்த்தா ஆறாம் இடத்துல ராகு பகவான் இருக்காரு. இந்த பாவ கிரகமான ராகு பகவான் சத்ருஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஆறாம் இடத்துல இருக்கிறது மிகப்பெரிய பலம். துலாம் ராசிக்காரர்களுக்கு ராகு பகவான் உட்கார்ந்திருக்க ஸ்தானம் அற்புதமாக இருக்கு.
இந்த ராகு பகவானால பல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். அதாவது உங்களுடைய நோய், எதிரி, கடன் தொல்லை இது எல்லாமே முடிவுக்கு வரும். அதுபோல ஒரு நல்ல பலன்களை ராகு பகவான் உங்களுக்கு வழங்க உள்ளார். தை மாதத்துல இருந்து உங்களுக்கு நடக்கக்கூடியது அனைத்தும் படிப்படியாக நல்லவைகளாகவே நடக்கும். ஆரம்பத்துல கொஞ்சம் கஷ்டம், தடுமாற்றம் இருக்கலாம். ஆனா முடிவு உங்களுக்கு ரொம்ப பிரகாசமாக இருக்கும். அதனால இப்ப இருக்கிறத நினைச்சு மனசை போட்டு குழப்பிக்க வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். கொஞ்சம் பொறுமையா இருங்க. அதற்கு பிறகு எல்லாமே உங்களுக்கு நன்மையாகவே நடைபெறும். இப்பவே நீங்க வேணும்னு அவசரப்பட்டு ஏதாவது ஒரு முடிவெடுத்தா பல பாதிப்புக்கு ஆளாக்கிவிடும். அதனால கொஞ்சம் பொறுமையா நிதானமா இருங்க. உங்களுக்கான வெற்றி, உங்களுக்கான அங்கீகாரம், உங்களுக்கான மதிப்பு எல்லாமே கிடைத்தே தீரும். கலஸ்திரஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஏழாம் இடத்துல இப்ப குரு பகவான் இருக்காரு. ஏழாம் இடத்துல குரு பகவான் இருந்து ஏழாம் பார்வையா உங்க ராசியை பார்க்கிறாரு. இதுவும் ஒரு நல்ல விசேஷமான அமைப்பு. குருவினுடைய பார்வை எங்கெல்லாம் விழுதோ அங்க இருக்கக்கூடிய தோஷங்கள் எல்லாமே நிவர்த்தியாகி அந்த இடமே ரொம்ப வலிமை பெறும். அந்த அடிப்படையில குருவினுடைய பார்வை இப்போ உங்களுடைய ராசியின் மீது பட்டுட்டே இருக்கு. அதனால துலாம் ராசிக்காரர்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாகவே நடக்கும். அந்த பிரபஞ்சத்தினுடைய முழு அருளை பெறக்கூடியவர்கள் துலாம் ராசிக்காரர்கள். தெய்வ அனுகிரகம் உங்கள்கிட்ட எப்பயுமே இருந்துட்டே இருக்கும். அந்த தெய்வத்தினுடைய சக்தி கண்டிப்பா துலாம் ராசிக்காரர்களுக்கு இருக்கும். ஏன்னா துலாம் ராசிக்காரர்கள் ரொம்ப தைரியமானவங்க. எந்த முடிவெடுத்தாலும் சரியான முறையில எடுப்பாங்க. அவங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே தெளிவாக இருக்கும். ஆனா கொஞ்சம் பொறுமையை மட்டும் கடைபிடிச்சாங்கன்னா எல்லாமே அவங்களுக்கு நன்மையாகவே நடைபெறும். அந்த அடிப்படையில இப்ப தை மாதத்துல இருந்து நடக்கக்கூடியது எல்லாமே உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். குறிப்பா சொல்ல போனா இந்த தை மாதத்துல இருந்து உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும், மன ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். ஒரு அமைதியான சந்தோஷமான வாழ்க்கைய வாழ போறீங்க. நீங்க நினைச்சபடி உங்களுடைய வாழ்க்கை தரம் மாறப்போகுது. இந்த துலாம் ராசிக்காரர்கள் முருகப்பெருமான அணு தினமும் மனதார தரிசனம் பண்ணுங்க, மனதார வணங்குங்க. வாரத்திற்கு ஒரு முறையாவது கோயிலுக்கு போயிட்டு வாங்க. எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாகவே நடக்கும். நமக்கு நடக்கிறது எல்லாமே நல்லதுன்னு நம்புங்க. முதல்ல நீங்க நம்புனாதான் உங்களுக்கு நல்லதே நடக்கும். அதே போல ஏன் உங்களை கோயிலுக்கு போயிட்டு வர சொல்றேன்னா, கோயிலுக்கு போகும்போது உங்களுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும், ஒரு நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும். அதனால கோயிலுக்கு போயிட்டு வாங்க. கோயிலுக்கு போயிட்டு வந்து உங்களுடைய வேலையை தொடங்குங்க. எல்லாமே உங்களுக்கு நன்மையாகவே நடக்கும். அதாவது வெறும் கோயிலுக்கு மட்டும் போய் சாமியை கும்பிட்டா நமக்கு ஒரு பலன் கிடைக்குமா அப்படின்னு கேட்டா இல்லை. உங்களுடைய வேலையை தொடங்குங்க, உங்களுடைய செயலை தொடங்குங்க. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே எடுத்துக்கிட்டே இருங்க. அப்பப்ப ஆன்மீகத்திலையும் கொஞ்சம் நம்பிக்கை உங்களுக்கு இருக்கணும், கடவுள் பக்தியும் இருக்கணும். இது எல்லாம் ஒன்று சேரும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே நன்மையாகவே நடக்கும். ஒரு முழுமையான வெற்றியை துலாம் ராசிக்காரர்கள் அடைந்தே தீருவீர்கள். உங்களுக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் சரி, என்ன மன உளைச்சல் வந்தாலும் சரி, மற்றவங்கள்ட்ட சொல்றதால எந்த யூஸும் கிடையாது.
அந்த தெய்வத்துக்கிட்ட போய் முறையிடுங்க. அதற்கான ஒரு நல்ல சொல்யூஷன் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க ஒரு விஷயத்த மனதார வேண்டி நினைச்சாவே கண்டிப்பா அது உங்களுக்கு கைகூடி வரும். அதுக்கு அடுத்தபடியா திருமண வயதில் உள்ள துலாம் ராசிக்காரர்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு நல்ல செய்தியை தரும். அதாவது ஏதாவது வரன் பார்த்துட்டு இருப்பீங்க, இது நாள் வர உங்களுக்கு வரன் அமைஞ்சும் நீங்க வேணாம் வேணான்னு சொல்லிட்டு இருப்பீங்க. ஆனா இந்த தை மாதத்திற்கு பிறகு உங்கள் மனதிற்கு பிடித்த ஒரு நல்ல வரன் அமையும். உங்களுடைய வாழ்க்கை தரம் மாறும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆரம்பத்திலிருந்தே உங்களுடைய எதிர்காலத்திற்கான ஒரு புள்ளியை நீங்க ஸ்டார்ட் பண்ணி தொடங்குவீங்க. தொடக்கமே உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். முடிவு இன்னும் பிரகாசமாக இருக்கும். இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு நான் அறிவுறுத்துற விஷயம் ஒன்னே ஒண்ணுதான், பொறுமை மட்டும் வேண்டும். ரொம்ப ரொம்ப பொறுமையா இருக்கணும். இதை மட்டும் செஞ்சு பாருங்க, கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய சேஞ்ச் உங்க லைஃப்ல நடக்கும். ஒரு நல்ல அதிசயம் கூட உங்களுடைய வாழ்க்கையில நடக்கலாம். அன்பான சகோதர சகோதரிகளே, நாம மறுபடி மறுபடி சொல்லக்கூடிய விஷயம் ஒன்னே ஒண்ணுதான். கிரகங்கள் எவ்வளவு வலிமையாக இருந்தாலும் சரி, எவ்வளவு மோசமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய எண்ணம், சொல், செயல், சிந்தனை இது எல்லாமே சரியான முறையில இருக்கணும். இது எல்லாமே சரியான முறையில இருக்கிற பட்சத்துல கண்டிப்பா நமக்கு நடப்பவை அனைத்தும் நன்மையாகவே நடக்கும். மேலும் துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் சகல விதமான சந்தோஷங்களும் ஏற்பட எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.